ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகர்கோயில். நாகர்கோவில் அடுத்த மைலாடி, மைலாடியில் அமைஞ்சிருக்கிறதாங்க இந்த வீடு. பாருங்கள், உள்ளவருடைய பாதையை தான் பார்த்தீங்க. மொத்தம் அதாவது நாலு சென்ட் இடம். நாலு சென்ட் இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு வீடு தாங்க இது. ஃப்ரண்டில் பாருங்கள், வண்டியெல்லாம் விடுற மாதிரி நிறைய பார்க்கிங்க வசதியோட சிம்பிளான வீடு. பாருங்கள், உள்ளேயும் காட்டுறேன் உங்களுக்கு. வீட்டுக்குள்ளேயும் அவ்வளோ இட வசதி, ஃப்ரண்டில் இடமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இயற்கையான இடங்க இது. பார்த்திங்கன்னா நாலு சென்ட் இடம். அதாவது வீடுன்னு பார்த்திங்கன்னா பழைய வீடு தான், கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு நாலு சென்ட் இடத்துல அமைச்சிருக்கு. நல்ல ஒரு நல்ல ஏரியா தாங்க. பாருங்கள், இது மேலேயும் வீட்டுக்கு மேலேயும் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கீழே உள்ள வீட்டையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு பின்னால். இது மேலே ரெண்டு ரூம் தனியாக அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இந்த இடமும் இந்த நாலு சென்ட் இடமும் இந்த வீடும் சேர்த்து அவங்க கேட்குற மொத்த விலை வந்து இருபத் டுவெண்ட்டி செவன் லேக்ஸுங்க, இருபத்தி ஏழு லட்சம் தான் கேட்குறாங்க. பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேஷன்ஸ் வரும். பாருங்கள், இது வந்து லோ பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு அருமையான வீடு. பாருங்கள், சுற்றி இடம் இருக்குது. வீட்டுக்கு பின்னாலே முன்னாலே எல்லா இடமும் இடம் வச்சு வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.